புதுச்சேரி சட்டப்பேரவை வரும் பன்னிரெண்டாம் தேதி கூடுவதாக சபாநாயகர் செல்வம் அறிவித்துள்ளார். புதுச்சேரி சட்டப்பேரவை வரும் பன்னிரெண்டாம் தேதி கூடுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டுக்கான கூடுதல் செலவினங்களுக்கான ஒப்புதல் பெறப்பட இருப்பதாக சபாநாயகர் செல்வம் தெரிவித்துள்ளார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தன்ராஜ் வழங்க கேட்கலாம். தன்ராஜ், கூடுதல் விவரங்கள்.
ஆஹ் நிச்சயமாக, அதாவது புதுச்சேரி சட்டசபை கடந்த ஆண்டு கூடிய நிலையில் தேதி குறிப்பிடாமல் சபாநாயகர் செல்வம் அதனை ஒத்திவைத்தார். அதன்படி ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை சட்டப்பேரவை கூட வேண்டும் என்ற விதியின்படி வருகின்ற பிப்ரவரி மாதம் பன்னெண்டாம் தேதி காலை ஒன்பதரை மணிக்கு வந்து புதுச்சேரி சட்டசபை கூடுவதாக சபாநாயகர் செல்வம் தெரிவித்துள்ளார். மேலும் அன்றைய தினமே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிதியாண்டிற்கான கூடுதல் செலவினங்களுக்கு ஒப்புதல் பெறப்பட உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான அந்த முழு பட்ஜெட் தாக்கல் செய்வதற்கு தாக்கல் செய் தாக்கல் வந்து மார்ச் மாதம் தாக்கல் செய்யப்படும் உள்ளதாகவும் அவர் வந்து தெரிவித்துள்ளார்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி தன்ராஜ்.